Hi hello friends, welcome to Niro'skitchen. இன்றைக்கி pepper turmeric fish fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு நான் நாலு அயில் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக, நம்ம இதுக்கு எந்த மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் குறு மிளகாய் தான். நல்ல மிளகாய் தூள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் எந்த பொடியுமே சேர்க்கலை, இந்த மூணு பொடி தாங்க இதுக்கு. ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் சூப்பரான சுவையில் இது இருக்கும். இது தடவின அப்புறமா நம்ம இதை ஊற வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறின அப்புறமா தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக ஆயில் விட்டுட்டு மூ மீனையும் நான் இதில் இப்படி போட்டுட்டேன். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், அழகாக கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப ஆயில் குடிக்கலை, லைட்டாக தான் நான் போட்டிருக்கேன். நம்ம இந்த மறைச்சி விடும்போதும் இதில் பெப்பர் தூவிக்கணும். அதே போல் முதல்ல போடுற டைமில் கொஞ்சம் பெப்பர் தூவிக்கோங்க. இந்த மாதிரி மேலே தூவிக்கோங்க. அவர் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம சாதத்து கூட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக இது ரொட்டீனாக சும்மா பொரிச்சே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.